குணசேகரன் அவர்கள் தொடர்ந்து பேசுவார்.
வரலாற்றை படி, வரலாற்றை படை என்ற எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள் இருக்கும் திசை நோக்கி வணங்கி, அண்ணன் உள்ளிட்ட உறவுகளுக்கும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் மாலை வணக்கம். பன்னெடுங்காலமாக எஸ்சி என்ற செக்யூல்டு கேஸ்ட் என்ற இழிவை சுமந்து நிற்கிற ஒரு இனத்தின் உறுப்பினராக நான் இங்கு பேச வரவில்லை. காலங்காலமாக இந்த இனத்தை எஸ்சி பட்டியலில் சேர்த்துவிட்டு காலங்காலமாக எங்களை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு ஈவேரா கூட்டத்தை துடைத்து எறியும் ஒரு இனக்கூட்டத்தின் உறுப்பினராக நான் இங்கு வந்து பேசியிருக்கிறேன். உலகில் மிக நீண்ட ஒரு அரசை நிறுவியது பாண்டியர் வம்சம். அந்த பாண்டியர் வம்சத்தில் கடைசி மன்னனை ஆண்டு அந்த கடைசி மன்னனை தோற்கடித்து அந்த மன்னனின் வம்சாவளிகளை அவர்களின் நிலங்களை புடுங்கிக் கொண்டு அந்த மண் மன்னனின் வம்சாவளிகளை எஸ்சி பட்டியலுக்குள் அடைத்தது விஜயநகர பேரரசு. இப்படி ஒரு மன்னர் குலத்தை எஸ்சி பட்டியலில் பாண்டிய வம்சம் ஆண்ட இடத்தில் மட்டும்தான் அடைத்துள்ளார்கள். இதற்கு சான்று ஏன் நாங்கள் எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்றால், இதே தேவேந்திர குல வேளாளர் மக்கள் எஸ்டி என்ற பிரிவில் மன்னன் முதுகுடி என்ற பிரிவில் இருக்கிறார்கள். எஸ்சி பட்டியலில் பாண்டி, பண்ணாடி, காலாடி, பள்ளர், தேவேந்திர குலத்தான், குடும்பர் என்று எஸ்சி பட்டியலில் இருக்கிறார்கள். எம்பிசி பட்டியலில் காலாடி என்று இருக்கிறார்கள். பிசி பட்டியலில் பண்ணாடி, மூப்பன், காலாடி போன்ற எல்லா பட்டியலிலும் உள்ள ஒரே சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். நீங்க நல்லா பாத்துக்கலாம், பாண்டியர்கள் ஆண்ட இந்த நிலத்தில் மட்டும்தான் இந்த தேவேந்திர குல மக்கள் எஸ்சியாக வாழ்கிறார்கள்.
இதுவரை இந்த இழிவை நாங்கள் சுமந்து நிற்கிறோம். இழிவை, மிகப்பெரிய இழிவை எங்கள் தோள்களில் சுமந்து நிற்கிறோம். இப்பொழுது நாங்கள் பேசுகிறோம், போராடுகிறோம். எங்களுக்கு உறவுகளாக எங்கள் தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவரும் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். எங்கள் அருகு அழுகுரல் கேட்டு இந்த இழிவை எங்களிடமிருந்து பிரித்து எடுத்து இந்த சூழ்ச்சியில் இருந்து எங்களை நீக்குவதற்காக நீங்க வந்திருக்கிறீர்கள் என்று நாங்கள் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இதை இதை முன்னெடுத்திருக்கிறார். மிக பெரும் பெருமையாக இருக்கிறது. எங்களுக்கு இந்த பட்டியல் வேண்டாம், எங்களுக்கு படிப்பு போதும், இந்த சலுகை வேண்டாம், எங்களுக்கு எங்களுக்கான உரிமை போதும் என்று எங்களை எஸ்சி பட்டியலிலிருந்து நீக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
தொடர்ந்து மள்ளர் சேனை நிறுவனர் தலைவர் சோலை பழனிவேல் ராசன் அவர்கள் பேசுவார்.